ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து பஞ்சாயத்தில் நிற்கவும் அப்போ பார்த்தோம்னா பரமேஸ்வரன் ஐயா தான் வராங்க பஞ்சாயத்து தீர்ப்பு சொல்கிறதுக்காக. அப்போ அவர்கிட்ட புவனேஸ்வரி வந்து அந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் கொடுக்கவும் அதை பார்த்ததுமே வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, ஆமாம் இது எல்லாமே வந்து டாக்குமெண்ட்டில் வந்து அவங்க சொன்ன மாதிரிக்கு தான் எழுதியிருக்குது, இவங்க சொன்ன மாதிரிக்கு இவங்க மூணு பேரும் கையெழுத்தும் போட்டு கொடுத்துருக்குறாங்க, அதனால வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறவும் இது கிட்டதுமே ரகுராம் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் வீடை விட்டே நான் காலி பண்ணி நாங்கள் போகிறோம், சாயந்தரத்துக்குள்ளேயே இந்த சாவி வந்து உன் கைக்கு வரும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே புவனேஸ்வரி பயங்கரமாக சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கேட்டு குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் சோகத்தோட அவங்க வீட்டுக்கு வந்துடவும் அப்போ இதை கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரகுராமோட அம்மா சொல்கிறாங்க, என்ன ரகுன்னு இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்துட்டு வந்திருக்கிற, அவன் தான் சொல்கிறான்ல அவன் கடன் வந்து அவங்க கிட்ட வாங்கல அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ரகுராம் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் புவனேஸ்வரி தான் எல்லா ஆதாரத்தோட காட்டுறாளா, அப்படி இருக்கும்போது நம்மளால எதுவுமே பண்ண முடியல, இவங்க மூணு பேரும் அதில் கையெழுத்து போட்டது உண்மைதான் அப்படிங்கவும் அப்போ வந்து சிவா பத்மா அவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தது உண்மைதான், ஆனால் அது இந்த பத்திரத்தில் கிடையாது, நாங்கள் படித்து பார்க்கும்போது அது வேற பத்திரமா தான் இருந்தது, ஆனால் நாங்கள் கையெழுத்து எப்படி இதில் போட்டோன்னு தான் எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு ரொம்பவே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சுது, இதுக்கு மேலேயும் அது பேசுறதுல எந்தவித பிரயோஜனமும் கிடையாது, நம்ம அந்த வீட்டை காலி பண்றது காலி பண்றது தான், எல்லாரும் வந்து அவங்களுடைய பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாயா சொல்றாங்க, பிரிப்பா நம்ம இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படிங்கும்போது இங்க பாரு நான் உங்ககிட்ட நான் பேச விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கோவத்தோட அங்கிருந்து ரூமுக்கு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து தலையில அடிச்சு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த குடும்பம் நடுத்தருவுக்கு வருதுன்னா அதுக்கு நான் தானே முழு காரணம், என்னால தானே எல்லா கஷ்டமும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ அங்க வந்து மாயா வராங்க. இங்க பாரு சீனு, அங்க என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லு அப்படிங்கவும் அப்போ வந்து சீனு வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்க கையெழுத்து போடுறதுக்காக போகும்போது அப்போ வந்து அங்க சத்தம் கேட்டுது, உடனே நாங்க வந்து போகல, அவர் மட்டும் தான் போனாரு, அதுக்கு பிறகு அவரை வந்து சத்தம் போடவும் நாங்கள் எல்லாருமே வந்து உள்ள ஒரு சத்தம் போட்டதும் போனோம். அங்கே பார்த்தோம்னா அங்கே பொருளெல்லாம் கீழே கிடந்தது. என்னன்னு சொல்லி கேட்கும்போது பூனை எல்லாம் தட்டி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து தான் அந்த டாக்குமெண்ட்ல நான் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாயா சொல்லியிருந்தாங்க, அப்போ நீ டாக்குமெண்ட்டை படித்து பார்த்தது உண்மைதான், ஆனால் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அங்கே இந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறது உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிற அப்படின்னு சீனு வந்து புரியாமல் சொல்லி கேட்கும்போது அந்த டாக்குமெண்ட்டை அவங்க திட்டம் போட்டே மாற்றி வச்சிருக்கிறாங்க, அதை மாற்றுறதுக்காக தான் சத்தம் போட்டு உங்கள் எல்லாத்தையும் அங்கே வரவழைச்சிருக்கிறாரு, நீங்கள் அவங்க போனதுமே வந்து அந்த பத்திரத்தை வந்து அவங்க மாற்றி வச்சிருக்கிறாங்க, நீங்கள் ஏற்கனவே படித்து பார்த்த பத்திரம்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் மூணுருமே கையெழுத்து போட்டிருக்கிறீங்க, அப்போ ஆக மொத்தத்தில் அந்த வீட்டில் பசுபதி அங்கே இருந்திருக்கணும், அவன் தான் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கணும், இவர் அதுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சீனு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னம்மாய்யா அங்கே நடந்த மாதிரிக்கே எல்லாத்தையுமே தெரிஞ்ச மாதிரிக்கே சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா சீனு இதுதான் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது அவகிட்ட இருக்கிற பத்திரத்தை நம்ம எப்படியாவது நம்ம வாங்கியே தீரணும். அது மட்டும் இல்லாமல் அவள் பொய் சொன்னதை நம்ம நிரூபிச்சும் காட்டணும். இதை மட்டும் நம்ம சாயந்தரத்துக்குள்ளே செய்துட்டோம்னா அப்புறமா வந்து நம்ம இந்த வீட்டை விட்டு காலி பண்ண வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் புவனேஸ்வரியை நம்ம ஊருக்காரங்க அவ்வளோ பேரும் முன்னாடி அவளுடைய சுயரூபத்தை நம்ம வந்து கிழிச்செறியணும் அப்படின்னு சொல்லவும், இப்போ நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இதெல்லாம் செஞ்சாகணுமே, அதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது உடனே மாயா வந்து பார்த்தோம்னா அவங்க கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கதிரும் வந்து மாயா சொல்லு மாயா அப்படிங்கும்போது நீ கோயிலுக்கு வந்துடுடா அப்படின்னு சொல்லவும் உடனே மாயா சொன்னது கேட்டுட்டு கதிரும் தனா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ தனா சொல்கிறாங்க, கதிர் மாயா என்ன சொல்கிறாளோ அது மாதிரிக்கு கேட்டு நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது நம்ம வந்து அப்பாவை அந்த வீட்டை விட்டு போக விடாமல் நம்ம தடுத்து நிறுத்தணும். அந்த புவனேஸ்வரி தான் திட்டம் போட்டு இந்த மாதிரிலாம் பழி வாங்கிட்டு அவளை சும்மா விடக்கூடாது. அதனால மாயா என்ன சொல்றான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் தனாவும் நேராக அங்கே கோயிலுக்கு வராங்க. எங்கே பார்த்தோம்னா சீனு அழைச்சிக்கிட்டு மாயா வந்து கோயிலுக்கு வா நம்ம போகலாம் அப்படிங்கும்போது சீனு கேட்குறாங்க, எங்கே போகிற மாயான்னு சொல்லி கேட்கும்போது எப்படியாவது அந்த பத்திரத்தை அவட்டிருந்து நம்ம வாங்க வேண்டாமா, அதுக்கு தான் வா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சீனு அழைச்சிட்டு நேராக கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா கதிரு தனாவும் இருக்கவும் உடனே வந்து மாயா கிட்ட கதிர் கேட்குறாங்க, இங்கே பாரு மாயா, நீ இப்போ என்ன பண்ண சொல்றியே சொல்லு, நம்ம அது மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே மாயா பார்த்தோம்னா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி என்ன நடக்குன்னு சொல்ல வந்தோம்னா புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக வந்து எல்லாருமே மாறு வேஷம் போட்டுட்டு போகிற மாதிரிக்கு தான் அவங்க வந்து ஒரு கதையை உருவாக்குறாங்க. அப்படி நம்ம போனால் மட்டும்தான் அவ வச்சிருக்கிற பீரோல எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணி நம்ம வந்து அந்த பத்திரத்தை நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து சீனுவும் கதிரும் தனா மூணுமே சொல்றாங்க, நீ சொல்ற ஐடியா ரொம்பவே சூப்பரா இருக்குது, ஆனா நம்மளதான் தெரியுமே அவளுக்கு அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன இப்படியா போக போறோம், நம்ம மாறு வேஷம் போட்டுட்டு தான் நம்ம போகணும், அப்படி போனாதான் அந்த பத்திரத்தை அவட்ட இருந்து நம்ம வாங்கிட முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே தனா சொல்றாங்க, இங்க பாருமாய்யா நீ போட்ட நாடகத்துக்கு நான் வந்து வர்றதுக்கு தயாராயிட்டேன் அப்படிங்கும்போது கதிரும் சீனாவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. ஆனாலும் சீனு வந்து ஒரு வித பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. மாயா எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமா தான் இருக்குது, நம்ம மட்டும் அவளை கையங்குளமா நம்மளை பிடிச்சிட்டானா அவ்வளவுதான், அப்புறமா மாமா கிட்ட இன்னும் நம்ம வாங்கி கட்டிக்க வேண்டியதா இருக்கும், ஏற்கனவே மாமா என் மேல அவ்வளவு கோவத்துல இருக்கார் அப்படிங்கும்போது இங்க பாரு இதை தவிர நம்மளுக்கு ஒரு வழியே கிடையாது, அதனால நம்ம எல்லாருமே வந்து இந்த வேலையில நம்ம இறங்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லவும் உடனே இவங்க எல்லாருமே சரி அப்படின்ட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க எல்லாருமே வந்து மாறு வேஷம் போட்டுட்டு அவங்க வந்து புவனேஸ்வரி வீட்டுக்கு கிளம்புறாங்க. எங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்கம் அவங்க மூணு ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பசுபதி சொல்றாங்க, புவனா நீ போட்ட திட்டம் ரொம்பவே சூப்பரா ஒர்க் அவுட் ஆகி போச்சுது, அந்த வீடு உனக்கு சொந்தமாக போகுது, அது மட்டும் இல்லாம ரகுராம் வந்து நடு தெருவுக்கு வரப்போறான், இதெல்லாம் வந்து கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து புவனேஸ்வரி சொல்றாங்க, 20 வருஷமா நான் போட்ட இதுக்கு, நான் காத்திருந்த வாழ்க்கைக்கு இதுதான் வந்து அவனுக்கு கிடைக்கிற தண்டனை. அவனை நடுத்தருவுக்கு நான் கொண்டு வந்துட்டோம்ல, ஊர்க்காரங்க அவ்வளோ முன்னாடி நம்மள அவன் தலை நிமிர்ந்து எப்படி நடக்க போறான், அதுலேயே அவனுடைய கதை முடிஞ்சு போயிடும். அவனுடைய கதை முடிஞ்சிருச்சுன்னா ஜானகியும் உயிரோட இருக்க மாட்டா, அவளும் அந்த ஏக்கத்திலேயே போயிருவா. அவங்க ரெண்டு பேரும் இல்லைனாலே அந்த குடும்பமே வந்து முடிஞ்சு போயிடும், அதோட அவ்வளோதான், அவங்க குடும்பம் இருக்கிற திசையே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு இவங்க 3 பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா இவங்க 4 பேரும் அதிரடியாக அவங்க களத்தில் இறங்கி வீட்டுக்குள்ளே வராங்க. வந்ததுமே நீங்களாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்னா 4 பேருமே வந்து மாறு வேஷத்தில் வந்திருக்கிறாங்க. நாங்கள் டப்ஸ் ஆபீசர், உங்கள் வீட்டை வந்து நாங்கள் செக் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கவும் இது கேட்டதுமே இவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்கன்னு கேட்கும்போது அப்போ உடனே வந்து பார்த்தோம்னா அவங்களோட ஐடி கார்டெல்லாம் காட்டுறாங்க. அப்போ உங்கள் ஃபோனெல்லாம் வந்து கட் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து புவனேஸ்வரிக்கு ஒன்றுமே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா வந்து இவங்க எதுக்காக செக் பண்ண வந்திருக்காங்கன்னு தெரியல, நம்மகிட்ட அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கவும், ஆனாலும் வந்து அவங்க கிட்ட எல்லாம் நம்மளால பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே இருக்கவும் அப்போ மகாலிங்க சொல்றாங்க, என்னம்மா நம்ம வீட்டை வந்து செக் பண்றதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கும்போது, ஆமா சரி அவங்க பண்ணட்டும், இங்கே தான் நம்ம கிட்ட தான் ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு புவனேஸ்வரி அசால்ட்டா இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க எல்லாமே வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து இவங்ககிட்ட சொல்றாங்க புவனேஸ்வரி கிட்ட, யாருமே இந்த இடத்த விட்டு நவலக்கூடாது, நாங்கள் அந்த வீட்டில் செக் பண்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே வந்து சரின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அடுத்து பார்த்தோம்னா எல்லாத்தையும் வந்து அவங்க செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ பீரோலாம் திறந்து செக் பண்ணும்போது அந்த உண்மையான ஆதாரம் வந்து கிடைச்சிருது. அதை கிடைச்சதுமே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரிக்கு தெரியாம அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு வந்துருந்தாங்க. அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு அதாவது சீனுக்கிட்ட வந்து கடன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூப்பிட்டாரு. அவர்கிட்ட வந்து மிரட்டி கேட்கும் போது அவர் எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாரு. ஆமா இது எல்லாமே புவனேஸ்வரியும் பசுபதி போட்ட திட்டம் தான், நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிக்கு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சீனை அடிக்கிறதுக்காக போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாயந்தரம் ஆயிருது. அப்போ ரகுராம் எல்லாருமே வீட்டை விட்டு அவங்க வரவும் அப்போ மாயா வந்து இந்த எல்லா ஆதாரத்தையும் எடுத்துட்டு அவங்க போறாங்க.